First of all, hats off to the Masters District Association as well as the Masters Athletics Association. இந்த இவெண்ட்டுக்கு நான் ரெண்டாவது முறை வரேன். போன வாட்டி நான் சொல்லியிருந்தேன், இங்கே இருக்கிறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியான ஒரு விஷயம். நான் அவ்வளோ இன்ஸ்பயர் ஆனேன். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருப்போம்னு. ஆனால் இந்த மாதிரி போட்டி போட்டு ஓடுறது நமக்கு அவ்வளோ வராது. அது வந்து நம்ம நேரில் வந்து இது நான் வந்து வயசு சம்மந்தப்பட்ட விஷயமா சொல்லலை. ஜென்ரலாக அத்லெட்டிக்ஸ் is ஒரு தவம். அது ஜென்ரலாக ஃபிட்னஸ் மாதிரியோ சும்மா ஜிம்முக்கு போகிற மாதிரி கிடையாது. ட்ராக்ல ஓடுறது அவ்வளோ கஷ்டம். உங்களுக்கு தோணுச்சுன்னா சும்மா போகிறதுக்கு முன்னாடி ஒரு 50 அடி ஓடி பாருங்க. மோஸ்ட்டாக தடுக்கி விழுவீங்க. எல்லாம் உங்களுக்கு புரியாது ஏன் இப்படி இவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு. அதில் அவங்க ஸ்பைக்ஸ் போட்டுக்கிட்டு அவங்களோட ப்ராக்டிஸ் பண்ணி இந்த மாதிரி டர்ஃப்ல ஓடுறதுலாம் is not a joke. Really amazing competition. And நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க, ஒரு ரேஸ் நீங்கள் பார்க்குறப்போ உங்களுக்குள்ள ஒரு ஃபீலிங் இருக்கும். அது வந்து நீங்க ஒருத்தரை சப்போர்ட் பண்றதை பத்தி இல்லை, எல்லாருமே நல்லா ஓடுங்க, எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தருக்கு டஃப் கொடுங்க. அப்பதான் காம்படிஷன் ஹெல்த்தியா இருக்கும், அப்பதான் பெஸ்ட் கேண்டிடேட். பாருங்க, என்ன நம்ம பேசுறப்போ ஒரு ரேஸ் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கு. And this is really very inspiring. And என்னை இங்க கூப்பிட்டதுக்கு சண்முகமூர்த்தி சாருக்கு நான் thanks சொல்லிக்கிறேன். இன்னைக்கு சண்முகமூர்த்தி மட்டும் இல்லை, இங்க இருக்கிற எல்லாருக்கும் ஒரு சாங் ரொம்ப பொருத்தமா இருந்துச்சு. நான் வரப்போ கார்ல கேட்டுட்டு இருந்தேன், யாரா அந்த பையன், ஏ நான் தான் அந்த பையன்ற மாதிரி எல்லாரும் போட்டி போட்டுக்கிட்டு ஓடினாங்க. அது ரொம்ப ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்தது. விஸ்வாம்பரம் சார், கிருஷ்ணவேணி மேம், நான் உங்களை செகண்ட் டைம் பாக்குறேன். அண்ட் போன வருஷம் கொடுத்த அதே ப்ராமிஸ் அடுத்த வருஷம் நான் தான் ஜெயிப்பேன்னாங்க, அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. அண்ட் அவங்க இப்போ எல்லா படமும் ரெகுலரா பார்ப்பாங்க. இப்போ என் படத்தோட டயலாக் என் காதுல சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ thank you கிருஷ்ணவேணிமா. And இங்க வந்திருக்கிற எல்லாருமே வந்து ரொம்ப பாசத்தோடையும் ஒரு மரியாதையோடையும் இங்க வந்திருக்கோம். Because this is a very genuine effort. And Sunday அன்னைக்கும் இவ்வளோ பேர் வந்து இங்க இதை என்கரேஜ் பண்றது, 600க்கும் மேலுமான பார்ட்டிசிபென்ட்ஸ் வருது, எல்லாமே ரொம்ப ஒரு அழகான நிகழ்வாக நான் பார்க்குறேன். அண்ட் இந்த 600 வந்து 1000 மாறி 1000 10,000 மாறணும், அதுதான் என்னோட ஹோப். அண்ட் இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருக்கும், அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும், அவங்க எல்லாரும் சேர்ந்து இவ்வளோ உழைச்சி இந்த வாலண்டியராக இந்த வேலையை பண்ணதுக்கு ரியலி ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் நம்ம வந்து மூர்த்தி சார் சொல்லுவார், புயலே வந்தாலும் நான் நடத்துவேன்று. அப்படிதான் அவர் சினிமாவையும் எங்களுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காவலனா எங்களை பார்த்துட்டு இருக்காரு. Because எனக்கு அடுத்த வாரம் ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. எனக்கு போன வருஷம் நான் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் எனக்கு அவர் சித்தா அமைச்சு கொடுத்தாரு. இந்த வருஷம் மிஸ்ஸி அமையுது. ஸோ எல்லாமே நல்ல சகுனமா எடுத்துக்கிறேன். And thank you Murthy sir. நீங்க இன்னைக்கு சினிமா எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், அதை வந்து ஒரு படத்தை ரிலீஸ் பண்றது அவ்வளோ இன்னும் அதிகமான கஷ்டத்துல இருக்கிறப்போ நீங்க கரெக்டான கைடன்ஸ் அட்வைஸ் கொடுக்கறதுனால தான் நாங்களாம் இன்னைக்கு இவ்வளோ சந்தோஷமா ஒரு சண்டே அன்னைக்கு வந்து நீங்க ஓடுறதை பார்க்க முடியுது எங்களால. ஸோ நாங்க ஓடுறதுக்காக நீங்க நடக்கிறீங்க, நாங்க ஜெயிக்கிறதுக்காக நீங்க ஓடுறீங்க. So thank you so much Murthy sir. And once again hats off to all the participants. இது வந்து போடியம்ல 3 பேர் தான் நிற்க முடியும், இங்கேயும் நாங்கள் 6 பேர் தான் இருக்கோம். But this day belongs to everybody who is in this stadium, because எல்லாரும் சேர்ந்து ஒன்னா வேலை செஞ்சாதான் ஒரு விஷயம் ஜெயிக்க முடியும். So long live athletes and all the plus 70 plus 80 plus 90ஸ்ல இருக்கிறவங்க எல்லாருக்குமே நிஜமாவே நீங்க என்ன அளவுக்கு இந்த ஜென்ரேஷன் இன்ஸ்பயர் பண்றீங்கன்னு உங்களுக்கு இந்த டைம்ல புரியாது. அது வந்து அடுத்த 100 வருஷத்துக்கு அதோட பாதிப்பு இந்த அடுத்த வர தலைமுறைகள் மேல இருக்கும். So thank you for your passion, thank you for your sacrifice. And இங்க இருக்கிற ஒவ்வொரு மெடலும் இங்க இருக்கிற எல்லாருக்கும் சமமா it belongs to all of you. So thank you again for inviting me. And இங்க வந்திருக்கிற பெரிய பெரிய சப்போர்ட்டர்ஸ், அர்ஜுன் வந்திருக்காரு, சூரிய பிரகாஷ், மேக்நாத் ரெட்டி, இந்த பக்கம் வந்து தமிழ் குமரன், சூரி, sj suryah, இவங்க எல்லாருமே நாங்கள் பேசுகிற விஷயம் we're all very happy. And இதை பார்த்துட்டு இந்த உங்களோட ஹாப்பினஸ் எங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்த வருஷம் கண்டிப்பாக வருவேன். ஏன்னா நான் மறந்துட்டாலும் கண்டிப்பாக எனக்கு ஒரு படம் ரிலீஸ் இருக்கும், அதுக்கு முன்னாடி மூர்த்தி சார் ஃபோன் பண்ணி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இதை வந்து அட்டன் பண்ணுங்கம்பாரு. So Murthy sir, thank you so much for organising this and thank you for calling me. All the best, God bless.
Thank you so much, Mr. Siddharth, for those kind, encouraging words to all our athletes. May I now request Mr. Suri.